வணக்கம் நண்பர்களே. வக்ரம் பற்றி ஒரு 2-3 பதிவு தொடர்ந்து போட்டிருக்கேன். வக்ரம் பற்றி பெருசா கான்சன்ட்ரேஷன் பண்ண வேணாம், டைம் வேஸ்ட். பெரிய அளவுல இந்த வக்ர கிரகங்கள் மனித வாழ்க்கையில பாதிப்பை தருவதில்லை, இதுதான் உண்மை. எந்த கிரகமும் வக்ரம் அடைவதில்லை அப்படின்னு சூரியன்ல இருந்து சொல்லியிருக்கேன். கடந்த 3 பதிவு பார்த்தா தெரியும். இந்த பதிவுல வக்ரம் பற்றி சூரியன், பூமி இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கிடையாதுங்க. கடந்த 3 பதிவுலேயே விளக்கம் கொடுத்துருக்கேன். வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக எந்த ஒரு கிரகமும் பின்னோக்கி வருவதில்லை, பாய்வதில்லை. அப்படிலாம் நடந்ததுன்னா வேற மாதிரி ஆயிடும். எல்லாம் கிளாக் ரிலேட்டடா தான் சுத்தி வருது. சூரியனிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு பிம்பம். சோ இயல்புக்கு மாறா அப்படின்னா அந்த கிரகமா இயல்புக்கு மாறா இருக்கு. சூரியனிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு பிம்பம், அவ்வளவுதான். இயல்புக்கு மாறான விஷயம். அந்த கிரகத்தோட தசா புத்தி அக்ரபுத்தின்னு திட்டம் இல்லைங்களா? அக்ரபுத்திக்காரன் கொடுஞ்செயல் செய்யக்கூடியவன், அந்த கான்செப்ட் இதையும் சொல்லுவாங்க. இந்த ஆதிபத்தியத்துக்குரிய கிரகம், இந்த கிரகம் வக்ரகதியில் அங்க இருக்கு, இந்த தசா புத்தி கெடுபலன், அதெல்லாம் கிடையாதுங்க. எந்த ஒரு கிரகத்துக்குமே சுயமா ஒளிரக்கூடிய தன்மையே கிடையாது. சாரம் பாரான் சோரம் போவான். சாரம் மீன்ஸ் நின்ற நட்சத்திர பாதம். நட்சத்திரங்களுக்கு மட்டுமே சுயமா ஒளிரக்கூடிய தன்மை உண்டு. இந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றையை வாங்கி தான் பிரகாசிக்கின்றன. சூரியனே ஒரு நட்சத்திரம் தான். ஏற்கனவே 27 நட்சத்திரம், 108 பாதம், இன்னைக்கு 249 உப நட்சத்திரம்னு எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கும். 9 கோள்ல ஒரு லிஸ்ட்ல வச்சுட்டாங்க. இந்த வக்ர கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகம் நல்ல ஸ்டேட்டஸ்ல இருந்தா நல்லாவே இருக்கும். சாரம் பாரான் சோரம் போவான். இந்த வீட்டுக்குடையவன் வக்ரம் ஆயிட்டான், இந்த வீட்டுல இருக்கான், இந்த கிரகத்தோட தசாபுத்தி அவுட்டு, அதெல்லாம் சும்மா. வக்ரம் இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னா சூரியன்ல இருந்து பொதுவாக ராகு கேது வக்ரம் கிடையாது, எப்பயும் ஆன்டி கிளாக் வைஸ் இருக்கக்கூடிய கிரகங்கள். சந்திரன் பூமியை ஆன்டி கிளாக் வைஸ் பின்புறமாக சுழன்று கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. ராகு கேது சந்திரன் வக்ரகதி கிடையாது. தாரா கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மற்ற 5 கிரகங்கள், இதுல புதன் சுக்கிரன் வக்ர நிலை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கிறதால. அடுத்து செவ்வாய் குரு சனி, அதாவது செவ்வாய் குரு சனிக்கு 5ஆம் வீட்டுல சூரியன் இருக்கும் பொழுது, சூரியன் டிராவல் செய்யும் பொழுது இந்த வக்ரகதி, இந்த கிரகங்கள் செவ்வாய் குரு சனி வக்ரகதி ஆவது போல ஒரு பிம்பம். வக்ரம் அப்படின்னா குறுக்கு சந்துன்னு வச்சுக்கலாம், பின்னோக்கி பாய்தல் அப்படின்றதான் கணக்கு கிடையாது. கோணல் மானல். 6 7 8 செவ்வாய் குரு சனிக்கு சூரியன் இருக்கும் பொழுது கொஞ்சம் அதிதீவிரமா வக்ர நிலை தென்படும். அகைன் 9ல சூரியன் டிராவல் ஆகும்போது செவ்வாய் குரு சனிக்கு அந்த வக்ரம் நிவர்த்தி அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ். ஓகே, கேள்வி எழுது. வக்ரம் இந்த விஷயத்தெல்லாம் கன்சிடர் செய்துதான பலனை ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. அன்றைய காலகட்டத்துல Geocentric மெத்தட் பூமியை தான் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருது அப்படின்ற ஒரு பாணியில பலன் ஃபைண்ட் அவுட் செய்யப்பட்டது. Geocentric method. இன்றைய காலகட்டம் சோலார் சென்ட்ரிக் சிஸ்டம். இல்ல இல்ல, சூரியனை தான் அனைத்து கிரகங்களும் சுத்தி வருது, அதுல ஒன் ஆஃப் the கிரகமே நம்ம பூமி அப்படின்னு இன்னைக்கு சோலார் சென்ட்ரிக் சிஸ்டம் இருக்கும் பொழுது, அன்றைய காலகட்டத்துல வக்ரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல சூரியன் தான் பூமி. அதாவது பரிணாம வளர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்திலையும் இருக்கு. ஜோதிடம் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. பராசரர் ஆகட்டும், வராகி ஆகட்டும், பராசரர் அப்டேட் பண்ண பராசரர் பிருகு சம்ஹிதையே வராகி பிருகு சம்ஹிதை அப்படின்னு 4ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த வராகி அப்டேட் பண்ணார். இங்க எதுவுமே படைக்கப்பட்டவை கிடையாது. கிராபிக்ஸ்ல இருந்து வெளியே வரணும். ஒரே நாள்ல எல்லாமே பட்டை தீட்டிட்டாங்களாம் கிடையாது. மிகவும் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு ஒவ்வொரு விஷயமும் ஃபைண்ட் அவுட் செய்யப்பட்டது. பரிணாம வளர்ச்சி பல விஷயங்களை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி பலனை ஃபைண்ட் அவுட் செய்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. பரிணாம வளர்ச்சி இன்னைக்கு எங்கேயோ இருக்கு ஜோதிடத்துல துல்லிய பலன் அப்படின்றது. வக்ர கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் வேலையை தான் செய்யும். எந்த கிரகங்களுக்கும் சுயமா ஒளிரக்கூடிய தன்மையே கிடையாது, ஒளித்தன்மையே கிடையாது எந்த கிரகங்களுக்கும். எல்லாம் குருடுதான். எத்தனையோ சோலார் சிஸ்டம் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தேவையற்றது. நம்ம பூமி டிராவல் ஆகக்கூடிய நாம மனிதர்களின் பயன்பாடு, மனிதர்களுக்கு தேவையான விஷயம். நம்ம பூமி டிராவல் ஆகக்கூடிய ராசி மண்டலம், அங்க இருந்த நட்சத்திர கூட்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. இதே சோலார் சிஸ்டத்துல நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோ இருக்கு. சனியே டூ லாங், அந்தாண்டு இருக்கக்கூடிய நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோ இவங்களோட பாதிப்புலாம் நம்மள பூமியை ஒண்ணும் செய்யாதுன்னு கண்டுக்காம விட்டாங்க. இந்த கிரகங்கள் இந்த ராசி மண்டலத்துல பிறப்பு நேரத்துல எந்த நட்சத்திரத்தோட காலில் நின்னுதோ, எந்த நட்சத்திரத்தோட பின்னணியில் நின்னுதோ அந்த நட்சத்திரத்தின் ஒளியை தான் பிரதிபலிக்கும், அந்த நட்சத்திரத்தோட வேலையை தான் செய்யும். அதுதான் சாரம் பாறான் சோரம் போவான். மருத்துவன் நாடியை பார்க்கணும், ஜோசியன் காலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்சத்திர கால். இந்த வீட்டுக்குடையவன் இந்த வீட்டுல இருக்கான், வக்ர நிலையில இருக்கான் அப்படின்றது இந்த கிரகத்தோட தசாபுத்தி அவுட் அப்படின்றதெல்லாம் ஜஸ்ட் பேசிக். சாரம் பார்க்கலன்னா அங்க பேசிக் கான்செப்ட் ட்ரெடிஷ்னல்லே அங்க பலன் கிடையாது. அதுல இருந்து அப்டேட் பண்ணது உபசாரம். ஒரு கிரகம் தாண்டி நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரத்தின் வேலையை செய்யும். கேபி பேசிக், கிருஷ்ணமூர்த்தி பத்ததி பேசிக். கிரகங்களை வச்சு பலனை ஃபைண்ட் அவுட் பண்றது அந்த இடத்துல ஃபாஸ்டஸ்ட் சென்சிட்டிவ். சந்திரனால கூட பெரிய மாற்றம் இல்லை, பட் வந்து பாவங்கள் மாற்றம் பெறுகிறது. 30 செகண்ட் வரைக்கும் 30 செகண்ட்ல மாற்றம் பெறுது அப்படின்னு பாவ தொடர்புகள். பாவ தொடர்புன்னா புது விஷயம் இல்லை, இருக்கிறதே தான். இதே கிரகங்களை வச்சு பலனை ஃபைண்ட் அவுட் செய்த பலனை சொன்ன பெரியவங்க தான் பாவ தொடர்புகள் பாவகாரகங்களும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஜோசியம் ஷார்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த கிரகம் அங்க இருக்கு, அந்த கிரகம் இங்க இருக்கு, வக்ர நிலையில இருக்கு, இதை பலனை சொல்லுங்க முடிஞ்சு போச்சுன்னு போயிட்டு இருக்கு. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி இங்கிருந்து வெளியே போணுச்சு, கலக்கிட்டு இருக்கான்.
ராகு கேது அக்செப்ட் பண்ணல, அவ்வளவுதான். என்னைக்கு அதை அவன் வந்து அக்செப்ட் பண்றானோ அன்னைக்கு அவன் ஸ்டாரு. நம்ம நிலாசூரை ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஷார்ட் அவுட் ஆயிடுச்சு. 1ஆம் பாவம் மகரத்துல விழுது, சனி 2 மணி நேரத்துக்கு லக்னாதிபதி அப்படின்னு காட்டிலும் 1ஆம் பாவம் அக்யூரேட்டா ஒரு பிறந்த நேரத்துல 3 டிகிரியில 25 மினிட்ல 2 மணி நேரம், 2 நட்சத்திரம் ஒரு நட்சத்திர பாதம், 52 நிமிஷம் 52 நிமிஷம் ஒரு 16 நிமிஷம் ஒரு பாதம், 120 மினிட், 52 நிமிஷம் தான் ஒரு நட்சத்திரம். ஒருவர் பிறந்த பொழுது 52 நிமிடம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்துல 12 பாவங்களும் விழுந்து அதை டிவைட் பண்ணா 2 to 8க்குள்ளார இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல எதுலயோ ஒண்ணு ஓடி இருக்கும். 2 to 8 தான். 2நாக சூரியனுக்கு 2 நிமிஷம், சுக்கிரனுக்கு 8. சூரியன் ஷார்ட் டியூரேஷன் 6 வருஷம் தான், சுக்கிரன் தான் 20 வருஷம். 8 நிமிஷம் தாண்டாது. 2 மணி நேரம் இல்ல, 2 to 8 நிமிஷத்துக்குள்ளார ஏதோ ஒரு கிரகம் தான் லக்னாதிபதி. Short find out. அந்த 2 நிமிஷத்தையே 8 நிமிஷத்தையே டிவைட் பண்ணும் பொழுது, இல்ல 5 நிமிஷம் 4 நிமிஷம் மற்ற தசாபுத்தி ரிலேட்டடா மற்ற கிரகங்களோட டியூரேஷன் டிவைட் பண்ணும் பொழுது வரது அப்படின்னு பார்க்கும்போது 30 செகண்ட்ஸ். அதை டிவைட் பண்ணும் பொழுது, அதாவது அந்தரம் சூட்சமம் போன பதிவுல விளக்கம் கொடுத்துருக்கேன். பாவ தொடர்புகள் மாறுது, மாற்றம் பெறுது. 2 குழந்தை பிறகுது, ஒரு குழந்தையை பார்த்த மாதிரி இன்னொரு குழந்தை இல்ல. இன்னொரு நண்பர் கமெண்ட் பண்ணிருக்காரு, ஒரு கோடீஸ்வரரான விஷயத்த சொல்ற ஒருத்தர் சொல்றாரு, D60ல 60 பிரிக்கலாம், 0.5 டிகிரி, ஒரு டிகிரி 4 நிமிஷம், 0.5 பார்க்கும்போது 2 நிமிஷம் 30 செகண்ட்ல இங்க மாற்றம் பெறுது. பாவ தொடர்புகள் இருக்கிற விஷயம் தான், புது விஷயம் எல்லாம் கிடையாதுங்க. சோ வக்ரம் அப்படின்றது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் இருக்கு. இந்த வக்ர கிரகம் சுயமா ஒளிரக்கூடிய தன்மை கிடையாது. அன்றைய காலகட்டத்திலாம் சொல்லப்பட்டது எழுதப்பட்டதுன்னா ஜோதிடம் பரிணாமத்துக்கு உட்பட்டது. கஷ்டப்பட்டு ஒன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. பராசரர் சொன்ன விஷயத்தையே வராகி அப்டேட் பண்ணி வராகி பிருகு சம்ஹிதை அப்படின்னு அப்டேட் பண்ணி கொடுத்தாரு. அன்னைக்கு யூஸ் பண்ணது Geocentric மெத்தடு, பூமியை மையமாக வைத்து அனைத்து கிரகமும் பூமியை சுத்தி வருது. <laughs> இன்னைக்கு சோலார் சென்ட்ரிக் சிஸ்டம் இதுதான் உண்மை. ஜோதிடம் அறிவியலுக்கு உட்பட்டது, அறிவியல் சார்ந்த ஒன்று, வானியல் சம்பந்தமானது, அறிவியல் ரீதியானது. சூரியனை தான் அனைத்து கிரகமும் சுத்தி வருது. எத்தனையோ விஷயம் இருக்கு. வக்ரம் பற்றிய பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கான்செப்ட் இதெல்லாம் கிடையாது. எந்த கிரகமும் வக்ரம் அடைகிறதில்ல, எந்த கிரகமும் இயல்புக்கு மாறா செயல்படுறதே கிடையாது. அது சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஒரு பிரதிபிம்பம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.